இது வந்து இந்த கண்ணு தான் வந்து சுஜனுக்கு ரொம்ப பிடிக்கும் இதை தான் வெடிக்க போறப்பா வெடிச்சு காட்டுப்பா அவ்வளோதான் நைட்டு பகலன் பார்க்காம சுத்த நடப்பா எல்லாரையும் கண்ணு நல்லா இருக்கு இதுல வந்து சுடும்போது நம்மளுக்கு நிஜமாவே சொல்ற மாதிரி இருக்கு இதுல வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர்

என்னடா இது சாக்லேட்ன்றாங்க انا குண்டு ஓ நிறைய வித்தியாசம் இருக்கு நான் ஒரு சாக்லேட் என்ன फ्लेவர்ஸ்லாம் பண்ணி அங்க என்ன அப்படியே இங்க நான் இல்ல உங்க பசங்க எனக்கு இந்த சாக்லேட் பிடிக்கவே பிடிக்காது and ஒரு ஷேப் ஒரு ஷேப் இல்ல ஒரு ஷேப் ஆமா ஒரு ஒரு ஷேப்ல நல்லா இருக்கு

慢点，慢点、啊，慢点，慢点，慢点，慢点 <Bye. S 2> <Bye. S 1>，拜拜 <Bye. S 1>，拜拜了。